பீர் லஹாய் ரோஹி தெரியுமா அந்த பாட்டு எல்லாருக்கும்? என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே. இந்த பாடலுக்கு முன்பதாக ஒரு சிறு காரியத்தை சொல்லிவிட்டு இந்த பாடலுக்குள்ளே செல்லுவோம். என்னன்னா, இந்த ஆகாருன்ற ஒரு கேரக்டர் நம்ம பைபிளில் பார்த்துருப்போம் இல்லை? ஆகார் தெரியுமா பைபிளில்? அவங்க வந்து ஒரு பிள்ளையை பெறுறாங்க, இஸ்மவேல். அது வந்து துஷ்ட மனுஷன் சொல்லி வேதத்தில் போட்டிருக்கு. அவங்க என்ன ஆச்சுன்னா, வனாந்திரத்தில் போய் ஆபிரகாம் வந்து அவரை வனாந்திரத்துக்கு அமுச்சிருவாங்க. அமிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்போது தேவன் ஒரு நீரூற்றை தருவார். நீரூற்றை தந்து ஆகாரை வந்து காப்பாற்றுவார், அவங்க பிள்ளையும் காப்பாற்றுவார். அப்போது ஒரு துஷ்ட மனுஷனையே தேவன் வந்து காப்பாற்றுறாருன்னா, தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற நம்மளை அவர் காப்பாற்றுறது அதிக நிச்சயமாக இருக்குது. சேர்ந்து.